அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் எவ்ரிஒன். இஃப்தாருக்கு ரெடி பண்ணலான்னு நின்றுட்டு இருந்தப்போ என் பையன் திடீர்னு வந்து மண்ணடிக்கு கூப்பிட்டுட்டு போங்க, ஸ்நாக்ஸ் வாங்கி தாங்கன்னு கேட்குறான். டேய் அதெல்லாம் முடியாதுடா, நம்மளே ரெடி பண்ணலாம் வான்னு அவனையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நான் ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம். அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்தாச்சு. அப்புறம் வந்து ஒரு காஷ்மீரி சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன் போட சொன்னால் அவனும் நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை அழகாகவே ஃபாலோ பண்ணிட்டு வந்தான். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. எந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து கொஞ்சம் காரம் இருக்காது, அதனால வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டாச்சு. அடுத்து ஒரு ஹாஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டோம். அப்புறம் வந்து கொஞ்சம் அந்த சிக்கன் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து தயிரும் போட்டாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ண சொன்னேன். அவனும் கை எடுத்துகிட்டு போனால் கையிலெல்லாம் ப காரம் ஏறிடும்பா, நீ வந்து ஸ்பூன்லேயே மிக்ஸ் பண்ணுன்னு சொன்னதான் ஸ்பூன்லேயே மிக்ஸ் பண்ணிட்டான். நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேலை வாங்கிக்கணும். நைஸ் பண்ணி வேலை வாங்கிக்கிட்டால் நமக்கும் கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்கும், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரியும் இருக்கும். அவங்களும் கொஞ்சம் ஓரளவுக்காவது தெரிஞ்சுப்பாங்க என்னன்ட்டு, நம்ம என்ன செய்கிறோம் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. அப்புறம் அவனை அமுச்சிட்டு நான் வந்து ஜூஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். கிர்னி பழம் தான் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து கிர்னி பழம் யாருமே சாப்பிட மாட்டாங்க, பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதில் அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதுவும் இந்த நோம்பு டைமில் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இதை முடிஞ்சால் டெய்லி கூட சாப்பிட்லாம். நான் அதனால தான் சின்னதாக வாங்கினேன், எனக்கு மட்டும் போடுறதுனால. எங்கள் அம்மியெல்லாம் வந்து நோம்பு இருக்கிற டைமில் டெய்லி வாங்கிட்டு வருவாங்க. நோ சீசன் வந்துட்டாலே டெய்லி எங்கள் வீட்டில் வந்து கிர்னி பழம் இருக்கும். அப்புறம் இந்த சீட்ஸ் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி நாங்கள் வெயிலில் காய வச்சு அதெல்லாம் வச்சு விளையாடுவோம். அதெல்லாம் எனக்கு வந்து நினப்பு வந்துக்கிட்டே இருந்தது க்ளீன் பண்ணும்போது. அப்புறம் நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு, நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். நானும் அந்த மாதிரி பண்ணி பார்த்தேன். ஆனால் அது வந்து ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருந்தது, கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால மிக்சி ஜார்லேயே போட்டு கொஞ்சம் அரைச்சிடலான்ட்டு மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். கொஞ்சமாக இதில் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அரைச்சி ஜூஸ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. அதை எடுத்து ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுட்டேன். அப்புறம் வந்து அடுத்தது வந்து இந்த சிக்கனை ஃப்ரை பண்ணலான்ட்டு எடுத்தாச்சு. இப்போ இந்த சிக்கன் இந்த இந்த பேஸ்லேயே நான் வந்து மூணு ஸ்நாக்ஸ் மொத்தம் பண்ண போகிறேன். அது என்னென்னு நெக்ஸ்ட்டு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இது வந்து அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா சிக்கன் கொஞ்சம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்துருக்கிற சிக்கன் பார்த்திங்கன்னா இந்த பிரெஸ்ட் பீஸு, அதை நல்லா இந்த மாதிரி ஃபிங்கர் ஃபிங்கராக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். கட் பண்ணி வச்சுட்டு இப்போ இதெல்லாம் ஃப்ரை பண்ணிட்டேன் நான். இதில் கொஞ்சம் அன்ஷேப்பாக இருக்கிற சிக்கன்ஸ் தான் எடுத்து நான் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இது எல்லாமே நான் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி வச்சாச்சு. இதில் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். ஃபுல்லாக குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நான் இதை வந்து கட் பண்ணியிருக்கிறதுலையே வந்து ரெண்டு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து இப்படியே பிரித்து வச்சுக்கிறேன். அப்புறம் நான் வந்து தேவையானது வந்து வெங்காயமும் நான் வந்து சாப்பரில் போட்டு நான் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு இது பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் அதிகமாகவும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வந்து வெங்காயம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். சிம்பிளான ஸ்நாக்ஸ் தான். என்னென்னா சிக்கன் சமோசா தான் செய்ய போகிறேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான், வேறு எதுவும் போட போகிறதில்ல. ஏன்னா அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எல்லாமே அதுலேயே போட்டுருக்கோம். அந்த சிக்கன்லேயே நம்ம வந்து எல்லாமே போட்டாச்சு. அதனால் வேறு எதுவுமே நான் வந்து போடல. இது நல்லா வந்து கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்கணும், அது ப்ரௌன் கலரில் ஆகணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. கொஞ்சம் அந்த கண்ணாடி பதத்தில் இருந்தாலே போதும். அதான் இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அப்புறமா வந்து அந்த சிக்கனையே நான் வந்து சேர்த்துட்றேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே நமக்கு வந்து தேவையே இல்லை. நான் எல்லாமே வந்து அதுலேயே இருக்குது. நல்லா இதுவே உங்களுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் முடிஞ்சிடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஒரே இதில் ஒரு ரெண்டு ஸ்நாக்ஸ் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து பார்த்துப்பேன். நிறைய ஸ்நாக்ஸு ஒன்று ஒன்று ஒரு ஒரு டைப்பில் செய்யணுன்னா நம்மளுக்கு வந்து சமைக்கிறதுலேயே டைம் போயிடும். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அசருக்கு முன்னாடி ஒரு ஒன் ஹவர் வந்து கொஞ்சம் ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணிப்பேன், என்னென்ன வேணுமோ அதெல்லாம். அதுக்கப்புறம் அசருக்கு அப்புறம் அசர் தொழுதுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே இந்த ஃப்ரை பண்ணுறது அதெல்லாம் பண்ணிட்டேன்னா கரெக்டாக நான் வந்து நோம்புக்கு முன்னாடியே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடியே நாங்கள் வந்து உட்காந்துருவோம். இப்போ இது வந்து என்கிட்ட வந்து ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்ஸ் தான் இருக்குது. அதை நான் வந்து பாதியாக கட் பண்ணிவிட்டேன். அந்த பாதிலையும் பாதியாக கட் பண்ணிவிட்டு அது மேலே ஒன்று கீழே ஒன்று இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா சமோசா ஷேப் நல்லா இந்த மாதிரி பண்ணி அதில் அந்த ஸ்டஃபிங்கை போட்டு இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கிட்டேன். அந்த கீழே இருக்கிற இதை வந்து கொஞ்சம் அந்த மைதா பேஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு ஒட்டினீங்கன்னா கொஞ்சம் நல்லா பிரியாது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணியிருக்கிற இந்த மசாலாவை ஃபில் பண்ணி சமோசாவும் ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே வந்து மடித்து வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்டி மாதிரி ஸ்டிக் ஆகும். இப்போ மீதி இருக்கிற சிக்கன் எடுத்து இன்னொரு ஒரு ஸ்நாக்ஸ் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் நான் வந்து மயனேஸ் வந்து சேர்த்துருக்கேன். இந்த சிக்கனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேறு எதுவுமே இதுக்கு வந்து தேவைப்படாது. இந்த மயனேஸ் அண்ட் சிக்கன் இதுவே போதும். இதுவே பார்த்தீங்கன்னா எப்படின்னா இந்த ஷவர்மா டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. இதில் தான் சாண்ட்விச் பண்ணிட போகிறேன். ஏன்னா என் பையன் வந்து சாண்ட்விச் கேட்டுக்கிட்டே இருந்தான். காலையிலேயே ஸ்கூல்லேருந்து வரும்போது நான் வாங்கிட்டு வந்துடுறேன் ஸ்கூல் கேன்டீனில் அப்படின்னு சொன்னான். நான் தான் வேணாம், நானே செஞ்சு தரேன் அப்படின்னு. நீங்கள் செய்கிறது வேறு மாதிரி இருக்கும், எங்கள் ஸ்கூலில் விற்கிறது வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னான். ஆனால் நான் ஸ்கூலில் விற்கிற மாதிரியே செஞ்சு தரேன். ஏன்னா ஆக்சுவலாக நான் சாண்ட்விச்லலாம் மயனஸ்லாம் போட மாட்டேன். ஆனால் இப்போ வந்து நான் இப்போது இந்த நோம்பு டைமில் மட்டும்தான் மயனஸ் வாங்கியிருக்கேன். மற்ற டைமில் வாங்கி வைக்க மாட்டேன் வீட்டில். சரி, இப்போ மயனஸ் போட்டு கொடுத்தேன். நான் பசங்க வந்து நோம்பு திறந்து சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. அப்படியே நல்லா கொஞ்சம் ஷவர்மா டேஸ்ட்லேயே இருக்கும்.
அது ஃபுல்லாக போட்டாச்சு. இது ஃபுல்லாக போட்டு மேலே வந்து சீஸ் வேணும்னா கூட வைக்கலாம், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் ஆனால் வந்து பசங்களுக்கு கொடுக்குறதுனால கொஞ்சம் சீஸும் நான் வந்து வச்சேன். நம்ம இந்த மாதிரி பசங்களுக்கு வந்து பிடிச்சது இந்த மாதிரி நோம்பு டைமில் செஞ்சு கொடுத்தோம்னா, நம்ம நார்மல் டைம்லேயே பிடிச்சது செஞ்சு தருவோம். ஆனால் இந்த நோம்பு டைமில் அவங்க கேட்குறதெல்லாம் செஞ்சு கொடுத்தா அவங்கள அதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன என்கரேஜ் பண்ணலாம். அவங்களுக்கு ஒரு தோணும், நம்ம நோம்பு வச்சா ஈவினிங் நம்ம கேட்டதெல்லாம் செஞ்சு தருவாங்க அப்படிங்கிற ஒரு தாட் வரும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கணும் அவங்க நோன்பு வைக்கணுங்கிறதுக்காக. அதுக்காக என்ன வேணாலும், அதாவது ஒரு சின்னதாக கிஃப்ட்ஸ் அந்த மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் இத்தனை நோன்பு, நீங்கள் ஃபுல் நோன்பு, ஒரு நோன்பு கூட ஸ்கிப் பண்ணாமல் வச்சிங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட்டு தரும். அந்த மாதிரியெல்லாம் சொல்லி பசங்களை வந்து ஃபஸ்ட்டு என்கரேஜ் பண்ணலாம். இவங்க வந்து சின்ன பசங்க தான், அதனால வந்து நம்மளுக்கு கம்பல்ஷன், எந்த குழந்தைங்களும் நம்ம வந்து கம்பல்ஷன் பண்ணக்கூடாது. ஏன்னா பசங்களுக்கு வந்து அவங்க வந்து கொஞ்சம் பருவமாக பருவ வயது அடைஞ்சதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து நோன்பு வந்து கடமை. ஆனாலும் சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து அவங்களுக்கு பழக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த ஷீட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்ஸே இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். நல்லா நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி கத்தியில் கட் பண்ணுறதை விட நல்லா கத்திரிக்கோலில் கட் பண்ணுறது ஈஸியாக வந்துருச்சு. அப்புறம் அதில் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற அந்த சிக்கனை வந்து இதில் போட்டு நல்லா நல்லா இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கோங்க. அதை வச்சு நல்லா அந்த அந்த ஸ்ப்ரிங் ரோல் பீசஸ் இருக்குல்ல, அந்த சமோசா ஷீட்ஸ் பேப்பர் இது அதெல்லாமே நல்லா போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது நல்லா ஒட்டிக்கும். இப்போ இதை எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ண ஃபன் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக இருந்தது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. என் பையன் பார்த்ததுமே ஆ இதுதான் நான் பார்த்தேன், அவங்க வந்து யூடியூப்பில் பார்ப்பானுங்க போல், பார்த்துட்டு ஆ இப்படி தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதான் இது எல்லாத்தையும் வந்து ஃப்ரை பண்ணி கடகடன்னு எடுத்தாச்சு. அப்புறம் மீதி இருக்கிற எண்ணெயில் அந்த சமோசாவையும் நான் வந்து போட்டு வந்து எடுத்துட்டேன். நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனில் ஆகிற அளவுக்கு நல்லா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரே பேஸில் வந்து ஒரு மூணு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம அந்த மாதிரி யோசித்து செஞ்சோம்னா நல்லா ஈஸியாக ஒரு கம்மி டைம்லேயே நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்நாக்ஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பசங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அடுத்து வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த சாண்ட்விச்சை வந்து டோஸ்ட் பண்ணி எடுக்கணும். நம்ம இப்போ டோஸ்டர் எல்லாம் எடுக்கணுன்னா அது ரொம்ப வேலையாக இருக்கும். அதனால் கடகடன்னு நான் தவாலியே போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு பட்டர் போட்டுட்டேன். பட்டர் போ பட்டர் போட்டதுமே நீங்கள் வந்து தவா வச்சதும் உடனே பட்டர் போட்டுருங்க. ஏன்னா பட்டர் போட்டு ரொம்ப நேரம் வச்சா அது வந்து தீஞ்சிரும். இது அதுக்கு மேலேயே அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே போட்டுக்கலாம். இந்த பட்டரையும் எடுத்து அப்படியே அதை மெல்ட் ஆனதை மேலேயும் கொஞ்சம் போட்டுடலாம். அப்படியே இன்னொன்று இன்னொரு சாண்ட்விச்சையும் அப்படியே போட்டு நான் ரெடி பண்ணிடுறேன். இப்போ சூப்பராகவே நம்ம சாண்ட்விச் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு.
ரெண்டுமே இப்போ நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதான். கொஞ்சம் அந்த உள்ளே இருக்கிற அந்த சீஸ் நல்லா மெல்ட் ஆகி வரணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி முன்னாடி பின்னாடி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும். அவ்வளோதான், இதுவும் ரெடி ஆகிடுச்சு. மற்றது ஃப்ரூட் ஜூஸ் எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து நம்ம ஸ்நாக்ஸ் ஃபுல்லாகவே நம்ம இப்போ இஃப்தாரிக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஃபுல்லாகவே இஃப்தாரிக்கு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது இந்த சாண்ட்விச். பார்க்குறதுக்கே ரொம்ப ஜூஸியாக ரொம்ப நல்லா இருந்தது. அது டேஸ்ட் வைஸும் நாங்கள் நோன்பு திறந்துட்டு சாப்பிட்டோம். டேஸ்ட் வைஸும் ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. என் பசங்க தான் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நோன்பும் நாங்கள் வந்து திறந்துட்டோம். தொழுகை முடிச்சுட்டு நான் வந்து கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ வந்து சஹருக்காக சமைக்கிறதுக்காக வந்திருக்கேன். இதே நான் வந்து உங்களுக்கு ஏன் காட்டுறேன்னா, ஒரு சிம்பிளாக நம்ம வந்து அப்படியே சமையல் செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது. அதனால சிம்பிளான மெத்தடில் நம்ம சீக்கிரமாக வந்து சஹர் குக்கிங் தான் இன்றைக்கி வந்து காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து அதே மாதிரி சிக்கன் பீசஸை வந்து நல்லா வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அப்புறம் கடகடன்னு வந்து வெங்காயமும் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ அந்த வெங்காயத்தை வந்து அந்த சிக்கன்லேயே போட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதில் வந்து கொஞ்சோண்டு வந்து வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ரெண்டு வந்து ரெண்டு வெங்காயம், இது ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம். இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு தக்காளி நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ சிக்கன் இருக்கு. இந்த மூணு தக்காளியும் கட் பண்ணி அதில் போட்டாச்சு. அப்புறம் வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் உங்கள் காரத்துக்கு அவங்கவுங்க காரம் எவ்வளோ சேர்ப்பீங்களோ, கம்மியாக சேர்ப்பீங்கன்னா கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா கம்மியாக சேர்த்துக்கலாம், ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் அப்படியே கையிலேயே நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடுவேன். அப்போ தான் எனக்கு பிடிக்கும். நல்லா அது கையில் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் நல்லா அந்த மசாலா எல்லாம் ஒட்டி நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிரும். நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் அதில் வந்து தேவையான அளவு தண்ணி, நான் வந்து ஒரு ஒரு சொம்பு, ஒரு சின்ன சொம்பு அளவுக்கு வந்து தண்ணியும் அதில் வந்து ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் தண்ணியும் ஊற்றியாச்சு. அவ்வளோதான், இது முடிஞ்சுது. இந்த மாதிரி சிம்பிளாக இந்த மாதிரி வைக்கும்போதும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இது வந்து அப்படியே நான் வந்து மூடி ஒரு மூணு விசில் மூணு விசில் வச்சாலே போதும், சிக்கன் நல்லாவே வெந்துடும். நல்லா சிம்பிளாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மூணு விசில் வந்ததும் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அது கொஞ்சம் ஆறட்டும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். ஒரு இருபது சின்ன வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு பூண்டு ஒரு அஞ்சு பல்லு எடுத்துக்கோங்க. நல்லா இது வந்து பெரிய பெரிய பூண்டு, அதனால நான் வந்து ஒரு கொஞ்சம் தான் எடுத்துக்கேன். ஒரு அஞ்சு பல்லு எடுத்துக்கோங்க. எடுத்து அதையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நீட்டு நீட்டுலேயே கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது வந்து நல்லாவே வந்து இந்த இதெல்லாம் போயிடுச்சு, ஹீட்டெல்லாம் போயிடுச்சு. அதனால் எடுத்து வச்சுக்கிறேன் நான் தனியாக.
இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு கருவேப்பிலை நம்மளுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக நம்ம வேலையும் முடியும் டக்கு டக்குன்னு. கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா, இது கொஞ்சம் தாளிக்க போகிறோம் லைட்டாக. என்னென்னா கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டுக்கோங்க. நான் இந்த பக்கம் வந்து சாப்பாடையும் வச்சுட்டேன், அதுவும் வெந்துட்டுருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் கையோடவே சீக்கிரமாகவே சாப்பாடும் வச்சுட்டேன். இப்போ என்னென்னா நல்லா எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. எண்ணெய் சூடானதும் அதில் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சுக்கணும். அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து லவங்கம் பட்டை அந்த ஸ்மெல்லெல்லாம் பிடிக்கும்னா நீங்கள் அதுவும் போட்டுக்கலாம். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து அந்த லவங்கம் பட்டை ஸ்மெல்லெல்லாம் பிடிக்காது, அதனால அதெல்லாம் நான் போட மாட்டேன். நீங்கள் வேணும்னா அதையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது நல்லா வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌ ப்ரௌனாக ஆகணும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ அதை எடுத்துகிட்டு வந்து இந்த குழம்புல அப்படியே போட்டுருங்க. அவ்வளோதான், சிம்பிளாக நம்ம குழம்பு வந்து முடிஞ்சிருச்சு. வந்து பார்த்தீங்கன்னா நான் தனியாக எடுத்து வச்சிருந்தேன்ல, அந்த வெங்காயம் போட்டு தான் தாளிச்சது. மொத்தம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருந்தேன். அதில் வந்து ஒரு ஒன்றரை வெங்காயம் அளவு ஃபஸ்ட்டே போட்டேன். ஒரு அரை வெங்காயம் அளவுக்கு எடுத்துட்டு இந்த மாதிரி தாளித்து போட்டிருக்கேன். அங்கே பாருங்கள், அந்த குக்கரில் பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் இருக்குது. அந்த சிக்கன்லேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, கொழுப்பு பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து எண்ணெயும் ரொம்ப கம்மியாகும். கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நம்ம வந்து தாளிச்சிடலாம். இது நல்லா கொஞ்சம் ஒரு மிக்சிங் கொடுங்க. நல்லா மிக்சிங் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ்வில் வச்சுருங்க. அப்புறம் அதே கடாயிலேயே நான் வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இந்த பக்கம் பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அதை நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் அடுத்தது வந்து இந்த எண்ணெயில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் தாளிச்சுக்கோங்க. அது நல்லா வந்து தாளிக்கட்டும். நல்லா வதக்கிக்கோங்க. அது ரொம்ப ப்ரௌனாக ஆகணுன்ட்டு இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து வதங்கினாலே போதும். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாமே சேர்த்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம குழம்புல இருக்கிற சிக்கனை இதை வந்து போட்டுக்க போகிறோம். நான் குழம்புல வந்து அதிகமாகவே சிக்கன் போட்டிருக்கேன். அதை எடுத்து வந்து ஒரு பாதி அளவுக்கு வந்து இதில் எடுத்து இதில் போட்டுக்கிறேன். ஏன்னா பசங்க இந்த குழம்பு சிக்கன் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால இதை வந்து கொஞ்சம் நல்லா சுக்கா மாதிரி பண்ணுறேன். இதில் வேணும்னா நீங்கள் வந்து காரம் பத்தலைன்னா மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க கொஞ்சம். நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பெப்பர் போட்டிருக்கேன். பெப்பர் போட்டுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். குட்டி ஸ்பூன் தான், ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து மேலே வந்து இந்த மாதிரி கொத்தமல்லி தூவி இதை இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ நல்லா ஆயிடுச்சு. ஒரே டைமில் வந்து நம்ம ரெண்டு இது வந்து ரெண்டு டிஷ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். அவ்வளோ ஈஸியாக, ரொம்பவே சிம்பிளாக, ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி சஹார் டைமுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஷார்ட்டாக அதே டைமில் பசங்க சாப்பிட்ற மாதிரியும் ரெடி பண்ணிடலாம்.